ஒரு பக்கம் ஈரான் இஸ்ரேல் தாக்குதல் நடத்திகிட்டே இருந்தாலும், இஸ்ரேல் வந்து பார்த்திங்க அப்படின்னா லெபனான் மேலேயும் தாக்குதலை தொடர்ந்து நடத்திக்கிட்டே தான் இருக்குது. கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா காசாவில் வந்து தினமும் 10க்கு 20க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து தாக்குதல்னால பலியாகிட்டே தான் இருக்கிறாங்க. அந்த பிரச்சனையும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது. இந்த இஸ்ரேல் ஈரான் போர் தொடங்கி 10 நாள் பக்கம் ஆகுது. இந்த போரில் இப்போ நிலைமை என்ன? ரஷ்ய அதிபர் புதின் வந்து இப்போ நேற்று வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்கிறாரு. அவர் முக்கியமாக வந்து ஈரானுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பற்றி பேசியிருக்கிறாரு, வேர்ல்டு வாரை பற்றி பேசியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த போர் தொடர்பான நிறைய ஏஐ வீடியோ வந்து பொய்யான ஏஐ வீடியோ வந்து நிறையா உலாவிட்டுருக்கு சோசியல் மீடியாவில். அது என்னென்ன வீடியோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இஸ்ரேல் நோக்கி எந்த ஒரு ஏவுகணை வந்தாலும் அவங்களுக்கு வந்து அலாரம் வந்து உடனடியாக கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த அலாரம் சவுண்டு அவங்க கேட்ட உடனே அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்டு, வீட்டுக்கு கீழே, அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழேலாம் ஒரு பங்கர் வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. இது அவங்க ப்ரீ பிளானடாக கட்டியிருக்கிறாங்க. அதாவது இந்த மாதிரிலாம் போர் வரும் அப்படிங்கிறனால ப்ரீ பிளானடாக தெரிஞ்சு அவங்க வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பங்கர் இருக்கும். ஒரு பெரிய பெரிய ஒரு வீட்டில் இருக்கும், அல்லது வந்து ஒரு பொதுவான காமன் ஏரியாவில் வந்து பங்கர் இருக்கும். இந்த பங்கருக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்றவர்கள் யாரையும் உள்ளே விடாமல் தடுத்ததாக நிறையா வீடியோக்கள் வந்து வெளியில் வந்துட்டுருக்கு. இது உண்மையான செய்தி தான். நிறையா வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா, அது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலையாட்கள் அங்கே போகிறாங்கல்ல, அந்த வேலையாட்களை வந்து பங்கருக்குள்ளே வந்து அலோட் பண்ணுறதில்ல. அதாவது இப்போ ஏவுகணை வந்து இப்போ இஸ்ரேல் நோக்கி வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்க அலாரம் வந்து கொடுத்துருவாங்க. அலாரம் கொடுத்த உடனே இவங்க வந்து பங்கருக்குள்ளே போயிடுவாங்க எல்லாமே. பங்கருக்குள்ளே போன உடனே நிறைய பேர்த்த அலோவ் பண்ணல. நிறைய வேலையாட்களை, ஆஃப்ரிக்கன் பீப்புள்ஸை, ஆசியன் பீப்புள்ஸை, நிறைய இந்தியன் பீப்புள்ஸை கூட வந்து அவங்க வந்து அலோவ் பண்ணுறதில்ல. இதை நிறைய நிறைய பேர் வீடியோவை எடுத்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது சம்மந்தமாக ஒரு இமேஜ் ஒன்று இருக்குது. அதாவது ஒரு நாயை கையில் வச்சுருக்கிற மாதிரியும், ஒரு நபர் வந்து நாயை உள்ளே விட்றீங்க, என்னை உள்ளே விட மாட்டேங்களா, அந்த இமேஜ் வந்து ஏஐ இமேஜ் இது. பட் ஆனால் ரியல் வீடியோ நிறைய இருக்குது. இது இல்லாமல் பங்கருக்குள்ளே அலோவ் பண்ணாத நிறைய வீடியோ, ரியல் வீடியோ ஒன்று இருக்குது. இந்த ஒரு பங்கரில் வந்து ஒரு வேலையாட்களை வந்து உள்ளே விடலை. அது சம்மந்தமாக அந்த வீடியோ எடுத்தவங்களை வந்து பார்த்திங்கன்னா அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் அதாவது அது இஸ்ரேலோட ரூல்ஸ் படி வந்து பார்த்திங்கன்னா அலாரம் சவுண்டு கேட்ட உடனே எதையுமே யாரும் வீடியோ எடுக்கக்கூடாது. இவங்க ஏன்னா அந்த பங்கருக்குள்ளே விடலை அப்படின்னு சொல்லி அதை வீடியோவை எடுத்து சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆச்சு இல்லை, அது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த ஸ்க்ரீனில் காமிக்கிறேன் பாருங்கள், அந்த அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணத செய்தி வந்து வந்திருக்கு. என்கொயரி பண்ணியிருக்கிறாங்க. ஏன் பங்கருக்குள்ளே இந்த அலாரம் அடித்ததுக்கப்புறம் எதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வீடியோ எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி வந்திருக்கு.
அது மட்டும் இல்லாமல் நிறைய அந்த ஏஐ வீடியோ வந்து நிறையா சுற்றிகிட்டு இருக்கு. எந்த மாதிரினா, இப்போ இஸ்ரேல் பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈரான்கிட்ட சாரி கேட்குற மாதிரியும், ஊர்வலமாக போகிற மாதிரியும், அழுது கெஞ்சுற மாதிரியும் நிறையா வீடியோ சுற்றிட்டுருக்கு. இது எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால் ஒரு ஃபேக்காக உருவாக்கப்பட்ட வீடியோ. ஓகேங்களா? அந்த மாதிரி அவங்க ஊர்வலமெல்லாம் போகல. அந்த மாதிரி ஈரான்கிட்ட சாரி கேட்குற மக்கள், இஸ்ரேல் மக்கள் வந்து ஈரான்கிட்ட சாரி கேட்குற மாதிரி எந்த ஒரு நிகழ்வும் அங்கே வந்து நடக்கலை. மாறா அங்கே இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது ட்வீட் போட்டாலோ, அல்லது இந்த போர் வேண்டாம், அந்த போரை தடுத்தால் போர் இப்போதைக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவில் ஏதாவது கண்டென்ட் எழுதினாலோ அவங்க வந்து உடனடியாக வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் இப்போ அங்கே வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ இழப்புகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டு சைடுமே இருக்குது. ஆனால் வந்து ஈரான் சைடு வந்து இழப்புகள் வந்து உயிரிழப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது காரணம் வந்து இஸ்ரேல் வந்து அந்த பங்கர்ஸ் வந்து ப்ரீ பிளானடாக கட்டியிருக்கிறது தான். அவங்க வந்து அலாரம் சிஸ்டம் தானே எல்லாம் பங்கர்ஸ்குள்ளே போயிடுவாங்க. அதே மாதிரி ஈரான் அடிக்கிற அந்த ஏவுகணைகள் எல்லாமே, ஏவுகணைகளாகட்டும் ட்ரோன்களாகட்டும் எல்லாமே வந்து இஸ்ரேலில் விழுந்துடுதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில எத்தனை அவங்க விட்டதில் இது ஒரு 5% மட்டும்தான் வந்து உள்ளே வந்து விழுந்திருக்கிறதா வந்து தகவல் வந்திருக்கு. அதே மாதிரி இழப்புகள் இரண்டு பக்கமே இருக்குது. அது குறிப்பாக வந்து இஸ்ரேல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈரானுடைய 17 அணு விஞ்ஞானிகளை வந்து நாங்கள் ட்ரோன் தாக்குதல் மூலம் குறிவைத்து தாக்குதல் நடத்தி கொலை செய்திருக்கிறோம், எலிமினேட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு வந்து இஸ்ரேல் வந்துடைய அறிக்கை சொல்லுது. 17 சயின்டிஸ்ட் கிட்டத்தட்ட வந்து அந்த செய்தி வந்து உண்மையானதாக தான் இருக்குது. இதே சமயத்தில் இஸ்ரேல் பக்கம் உயிரிழப்பு வந்து பார்த்திங்கன்னா மிக குறைவாக தான் இருக்குது. அங்கே வந்து கட்டிடங்கள் கீழே வந்து இருக்கிற அந்த பங்கர்ஸ் வந்து இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சேஃபு. இனிமேல் வார் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குல்ல, அதுதான் வந்து முடிவு பண்ண போகுது யார் வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது அதுதான் வந்து முடிவு பண்ண போகுது. ஸோ இப்போ அந்த அயன் டோம் இருக்கிற மாதிரி இஸ்ரேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா வந்து இன்னொரு கோல்டன் டோம் அப்படின்னு சொல்லி அது கிட்டத்தட்ட ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். அதை வந்து நாங்கள் பிளான் பண்ண போகிறோம், இஸ்ரேலுக்கும் பிளான் பண்ண போகிறோம். ஏற்கனவே ட்ரம்ப் வந்து சொல்லியிருந்தார், அதை அந்த கோல்டன் டோம் சிஸ்டத்தை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அமெரிக்காவில் வந்து அதை வந்து ஃபிட் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். ஸோ இனி வந்து ஒரு இரு நாடுகளுக்குள்ளே வார்னு வந்துச்சு அப்படின்னா அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிவு பண்ண போகுது. அதுதான் வந்து உயிரிழப்புகளை வந்து குறைக்க போகுது. சொல்ல முடியாது, ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாட்டில் குடியிருக்கிறீங்க அப்படின்னா இது இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தினால செக்யூரிட்டினால் கொடுக்கப்பட்டது, அப்போ வந்து இதுக்கு வந்து நீங்கள் டேக்ஸ் அதிகமாக பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். எதிர்காலத்தில் அந்த மாதிரிலாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஈரான் வந்து இது வரைக்கும் எத்தனை தாக்குதல் நடத்தியிருக்கு இஸ்ரேல் மேலே அப்படிங்கிறது ஜஸ்ட் அந்த கிராஃப் மாதிரி அவர் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து மீடியாவில் வந்த தகவல் அடிப்படையில் தான், அஃபீஷியலான ஸ்டேட்மெண்ட் கிடையாது. 13ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதி வரைக்கும் இந்த டேட்டா இதில் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து 13ஆம் தேதி வந்து கிட்டத்தட்ட 11 2 தாக்குதலாக வந்து பார்த்திங்கன்னா 50 50 ஏவுகணைகள் பக்கம் வீசியிருக்கிறாங்க. ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 5 தான் வந்து அது மேலே வந்து அட்டாக் ஆகிருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு கிட்டத்தட்ட வந்து டோட்டலாக வந்து கால்குலேட் பண்ணி பார்க்க போது ஒரு 5% மட்டும்தான் வீசுகிற ஏவுகணையில் ஒரு 5% மட்டும்தான் அது மேலே வந்து அந்த Iron Dome, air defence system, இஸ்ரேலுடைய அந்த Iron Dome air defence சிஸ்டம்லாம் தாண்டி உள்ளே போய் அட்டாக் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா 5% மட்டும்தான். கிட்டத்தட்ட வந்து இப்போ 20ஆம் தேதி 21ஆம் தேதி இன்னும் மிகப்பெரிய தாக்குதல்லாம் நடத்தியிருக்கிறாங்க. அதாவது நேற்று இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா புதிய ஏவுகணை மூலிமா வந்து நிறைய அங்கே தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இப்போ இந்த வீடியோ நம்ம ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கிற சமயத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஐஃபா துறைமுகத்தில் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு தாக்குதல் வந்து நடத்தியிருக்கிறாங்க. ஈரான் வந்து பார்த்திங்கன்னா கடந்த 2 நாளாக தாக்குதலை வந்து தீவிரப்படுத்தியிருக்கு. அதாவது முன்னையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏர் டிஃபென்ஸில் தடுக்கிற மாதிரிலாம் சின்ன சின்ன ட்ரோன்லாம் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க ஈரான். இப்போ அப்படிலாம் இல்லை, அடித்தா நல்லா பவரான ஏவுகணை தான். ஸோ டார்கெட்டை முடிவு பண்ணால் அந்த இடத்துல வந்து கரெக்டாக அடிச்சிடுற மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு. குறிப்பாக வந்து ஈரான் வந்து ஐஃபா துறைமுகத்தை வந்து இஸ்ரேலுடைய ஐஃபா துறைமுகத்தை வந்து டார்கெட் பண்ணுது, தொடர்ந்து டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஏன்னா அங்கே தான் வந்து அந்த எண்ணெய் ஃபேக்ட்ரிஸ்லாம் நிறையா இருக்குது, துறைமுகங்கள் நிறைய கப்பல்கள் வந்து அந்த இடத்துல தான் இஸ்ரேலுக்கு வருது. இஸ்ரேலோட எக்கனாமியே அந்த இடத்துல தான் இருக்குது. ஒரு அங்கே அந்த ஹைஃபா துறைமுகத்துக்கு பார்சல்களை கொண்டு போய் சேர்த்துற ஒரு நிறுவனம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நாங்கள் அங்கே அதை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இதுவே வந்து ஈரானுக்கு கிடைத்த ஒரு இதை தான் ஈரான் வந்து எதிர்பார்க்குது. ஸோ எக்கனாமிக்கலாக அதை வந்து டவுன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து தொடர்ந்து ஐஃபா துறைமுகத்தை வந்து அட்டாக் பண்ணிகிட்ருக்கு. நேற்று 20ஆம் தேதி மாலையில் ஈரான் வந்து இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்துனதால ஒரு ஸ்கூல் ஒன்று வந்து அஃபெக்ட் ஆகிருக்கு. அதை வந்து ஒரு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமானவர் வந்து ஒரு ட்வீட்டாக போடுறாரு, இந்த மாதிரி ஸ்கூல் வந்து அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி ட்வீட் போடுறாரு. அதுவும் வந்து ஸ்பெஷல் நீடு சில்ட்ரன் படிக்கிற ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு உடனடியாக வந்து ஒருத்தர் வந்து கீழே கமெண்டில் வந்து குருக், அதாவது குருக்குங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ட்விட்டருடைய ஏஐ, அது ஒரு செய்தி உண்மையாக பொய்யான்னு கண்டுபிடிக்கிறது, அல்லது நமக்கு ஏதாவது வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா உடனடியாக கமெண்டில் வந்து ரீப்ளை பண்ணும். அது ட்விட்டருடைய அதை எக்ஸுடைய ஏஐ. அந்த உடனடியாக கமெண்டில் வந்து என்ன போடுறாரு, இஸ்ரேல் வந்து காசாவில் எத்தனை ஸ்கூலை வந்து அழிச்சிருக்கு, டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி ஏஐட்ட கேட்குறாரு. அது கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 510 பள்ளிக்கூடங்களை முழுவதுமாக அழிச்சதாக குருக்கு வந்து உடனடியாக வந்து அந்த இடத்துல பதில் சொல். ஸோ இன்றைக்கி இப்போ 21ஆம் தேதி காலையில் கூட ஈரான் வந்து இஸ்ரேல் மேலே நிறைய ட்ரோன் தாக்குதலையும் நடத்தி நிறையா அங்கே சேதாரங்களை ஏற்படுத்திகிட்ருக்கு. கட்டிடங்கள்லாம் வந்து மாடி பகுதி வந்து தீப்பிடிச்சு எரிஞ்சிட்டு இருக்கிறதாகவும் நிறைய தகவல் வந்து வந்துட்டுருக்கு. அதே சமயத்தில் இஸ்ரேலும் வந்து ஈரானுக்கு வந்து சரிசமமாக திருப்பி வந்து அட்டாக் பண்ணிட்டு தான் இருக்குது. இரு தரப்பும் வந்து போர் வந்து தீவிரமாக தான் போயிட்டுருக்கு. ஸோ இந்த நேரத்தில் இந்த இஸ்ரேல் ஈரான் போர் பற்றி நேற்று வந்து புதின் வந்து ஒரு ப்ரோக்ராமில் ஸ்டேஜில் பேசும்போது அவர் சொல்கிறாரு, கிட்டத்தட்ட உலகம் வந்து மூன்றாம் உலக போரை நோக்கி நகர்ந்து போயிட்டுருக்கு அப்படின்னு மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது இரண்டு பேர்த்துக்கும் பொதுவான எதிரி அப்படிங்கிறார். ஈரான் யாரை எதிரியாக போராடிட்டு இருக்கிறாரோ, ஈரானுக்கு என்ன எதிரியோ அதே எதிரி தான் நாங்களும், ரஷ்யாவுக்கும் அது எதிரி தான். ஸோ இரண்டு பேர்த்துக்கும் ஒரு பொதுவான எதிரி தான் இருக்குது. இரண்டு பேரும் ஒரு பொதுவான எதிரி தான் வந்து நாங்கள் சண்டை போட்டுட்ருக்குறோம் அப்படிங்கிற மாதிரி புதின் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதில் ஒரு நேற்று சொன்ன தகவலில் இப்போ ஈரான் வந்து செல்ஃபாக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அதை தான் அவங்க வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ரஷ்யாட்டிருந்து அந்த S-400 அப்படிங்கிற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குல்ல, இப்போ இந்தியா கூட சமீபத்தில் இந்தியா பாகிஸ்தான் போரில் அந்த S-400 ஏர் டிஃபென்ஸஸ் தான் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து ஈரான் வந்து வழங்க முன் வந்திருக்கு. அதை கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈரான் வந்து மறுத்துருக்குறாங்க. ஏன்னா அவங்க சொந்தமாக அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையே வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஈரான் வந்து முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு சின்ன ஒரு இதாக விவாதமாகவே இருந்துச்சு. அதாவது ரஷ்யாவுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து ஈரான் வாங்குச்சா வாங்கலையா அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 1 இயராகவே இது ஒரு பேசும் பொருளாகவே இருந்துகிட்டே இருந்தது. இப்போ வந்து அது கொஞ்சம் வந்து ஃபைனல் ஆகிருக்கு. அதாவது வந்து ரஷ்ய அதிபரே வந்து அவருடைய நேற்று ஸ்பீச்சில் வந்து அவர் வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கொடுக்க முன் வந்தோம், ஆனால் ஈரான் தன்னுடைய நண்பர் ஈரான் வந்து அதை வாங்க விருப்பம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அந்த வீடியோஸ் கிளிப்ஸ் கூட இருக்குது பாருங்கள்.
Поработать в
Offered to our Iranian friends that we engage in some projects in a missile defense, but our partners were not particularly interested in our proposals.
области системы ПВО. Ну, так большого интереса тогда партнеры не проявили, ну и все. Что касается договора, о котором сказали, о стратегическом партнерстве, там нет статей, связанных с оборонной сферой.
And as to the Strategic Partnership Treaty that you talked about, it doesn't have the defense section.
Это второе. А третье, наши иранские друзья об этом и не просят.
And our Iranian friends did not even ask us
Практически нечего обсуждать.
Евгений, позвольте просто какое-то уточнение.
to make anything like that.
Russia Ukraine ஈரான் இஸ்ரேல் பிரச்சனையினாலையும் அங்கே அணு உலை ஈரானில் இருக்கக்கூடிய அணு உலை எந்த நேரம் தாக்கப்படலாம் அப்படிங்கிறதுனாலையும் ஸோ உலகம் வந்து மூன்றாம் உலக போரை நோக்கி நகர்ந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி புதின் வந்து தன்னுடைய கவலையான செய்தியை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. உண்மை தான். ஸோ அணு உலை தாக்கப்பட்டாலோ அணு உலை மீது ஏதாவது தாக்குதல் நடத்தினாலோ அது எப்போது வேண்டுமானாலும் இது வந்து ஒரு உலக பிரச்சனையாக மாறலாம். ஸோ இரண்டு பக்கம் அணி திரள்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் இந்த ட்ரம்ப் வந்து ஈரான் மேலே தாக்குதல் நடத்தலாம், அமெரிக்கா வந்து இந்த போரில் கலந்துக்குமா கலந்துக்காதா அப்படிங்கிறதுக்கு ஒரு 2 வாரம் கழித்து தான் நான் முடிவு பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிங்க, இஸ்ரேல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேரடியாக தன்னையோட வலிமையான ஒரு நாட்டு மேலே நேரடியாக சந்திக்காது, போரில் வந்து என்றைக்குமே சந்திக்காது. இஸ்ரேலுடைய தந்திரமே, அதனுடைய பலமே, அதனுடைய வலிமையே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய அதாவது இன்டைரக்டாக அந்த எதிரியை வந்து பலவீனப்படுத்துறது தான். வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி அங்கே பலவீனப்படுத்துறது தான் வந்து இஸ்ரேலுடைய ராஜதந்திரம்னு சொல்லிக்கலாம், அது தந்திரம்னு சொல்லிக்கலாம். ஓகேங்களா? அவங்க இப்போ இஸ்ரேல் வந்து இப்போ ஈரான் மேலே தாக்குதல் நடத்துறதுக்கு அமெரிக்கா உதவி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு 2 வாரம் டைம். அப்போ இந்த 2 வாரம் எதுக்கு அப்படின்னா அங்கே என்ன வேணால் நடக்கலாம். அந்த 2 வாரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈரான் நாட்டுக்குள்ளே ஏதாவது உள்நாட்டு கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணலாம். இது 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 தொடர்பாக கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா அமெரிக்க அதிபர் வந்து பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி கிட்ட வந்து பேசினதாகவும், ஆப்கானிஸ்தான் மூலியமாகவோ அல்லது வந்து ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய ஈரானுடைய எல்லையில் இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய சிறு குழுக்கள் மூலமாக அல்லது பாகிஸ்தான் பார்டரில் இருக்கக்கூடிய சிறு குழுக்கள் மூலமாக அங்கே வந்து ஏதாவது ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தலாம், மக்களை வந்து ஈரானுக்கு எதிராக வந்து திசை திருப்பலாம், அதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா சூழ்நிலைகள் ஏதாவது இருக்குதான்னு சொல்லி பார்க்குறதா தான். அதுக்காக தான் இந்த 2 வாரம் டைம். ஸோ ட்ரம்ப் வந்து நம்ம ஒரு 2 வாரம் டைம் கேட்குறது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கோமாளித்தனமாக தெரியும். ஸோ இதுக்கு பின்னால் வந்து ஒரு மிகப்பெரிய பிளான் இருக்கும். அது இஸ்ரேல் ஈரான் கூட எந்தளவுக்கு நேரடியாக மோதுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்களோ அதை விட பல மடங்கு வந்து மறைமுகமாக அதை வந்து ஈரானை முடிக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுவாங்க. இந்த ட்ரம்ப் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கிறது வந்து நான் தான் அந்த போரை நிப்பாட்டினேன், இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையாக இருக்கட்டும் அந்த வாரை நான் தான் நிப்பாட்டினேன், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஈரான் என்கிட்ட தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதும், இன்னும் வந்து ரஷ்யா உக்ரைன் போர் வந்து நான் ஆட்சியில் இருந்து தான் அது வந்திருக்காது, புதின் கூட நான் நைட்டு விடிய விடிய ரொம்ப நேரம் ஃபோன் பேசிகிட்டே இருந்தேன், இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் யாருக்கு சொல்கிறாருன்னு தோணுது? உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ பீப்புள்ஸ்க்கோ மீடியாவுக்கெலாம் சொல்லல, அவர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிக்கு சொல்கிறார். நான் நினச்சேன்னா போர் நடக்கும், உங்களுடைய பிஸ்னஸ் வந்து பாதிக்கப்படும், நான் நினச்சா போர் வந்து ஸ்டாப் ஆகும், அதனால வந்து நீங்கள் என்கிட்ட பிஸ்னஸ் டீல் பேச என்கிட்ட வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அவர் வந்து வேறு யாருக்கோ தான் அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்குறாரு. அந்த அடிக்கடி வந்து சொல்லிகிட்டே இருக்குது, நிறையா வந்து என்னால் தான் வந்து போர் நடக்காமல் இருக்குது அப்படின்னு, நான் நினச்சா வந்து போரை உடனடியாக நிப்பாட்டணும்னு சொல்கிறது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வேர்ல்டு பில்லியனர்ஸ்லாம் இருப்பாங்கள்ல, பணக்காரங்களாம் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டாக தான் எனக்கு தெரியுது. ஸோ அவருடைய ஸ்பீச் வந்து எதை குறிக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஈரான் அமெரிக்காவுக்கு இடையே கூட பேச்சுவார்த்தை ஓமனில் தொடர்ந்து நடைபெற்றுட்டே இருந்தது. ஆனால் அது அமெரிக்கா அதிபர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது ஒரு அஃபீஷியலான ஒரு பேச்சுவார்த்தை, அதாவது இந்த போர் தொடங்குறதுக்கு முன்னால், இஸ்ரேல் ஈரான் போர் தொடங்குறதுக்கு முன்னால் நாங்கள் வந்து ஈரானுடைய அணு உலையை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கோசரம், அதை நியூக்ளியர் பாம் தயாரிக்காமல் தடுக்கிறதுக்கோசரம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறோம், அஃபீஷியலான பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லி அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் சொல்லிகிட்டே இருந்தார். ஆனால் ஈரான் வந்து ஆரம்பத்துலேருந்தே இதை மறுத்துட்டு இருந்தாங்க. இது அஃபீஷியலான பேச்சுவார்த்தை கிடையாது, இது ஒரு அன்அஃபீஷியலான பேச்சுவார்த்தை தான் அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்க ஈரான் வந்து ஆரம்பத்துலேருந்தே இந்த அஃபீஷியலான ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்து ஒத்து வரவே இல்லை. இப்போ கூட வந்து ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, ஈரானுக்கு கூட, ஈரானுடைய வெளியுறவுத்துறை கூட நாங்கள் வந்து இன்னும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஈரானுடைய வெளியுறவுத்துறை வந்து அராச்சி அப்படிங்கிறவர் அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, நாங்கள் ஈரான் அமெரிக்காவோட பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னா முதல்ல வந்து இந்த தாக்குதல் வந்து நிப்பாட்டணும் அப்படின்னு வந்து வெளிப்படையாக அவர் ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டார். நாங்கள் வந்து இது இப்போ அஃபீஷியலாக எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நாங்கள் நடத்தலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நேற்று நடந்த ஜெனீவா மீட்டிங்கில் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் தாக்குதலை நிப்பாட்டினா மட்டும்தான் நாங்கள் வந்து அடுத்த பேச்சுவார்த்தையை பேசலாமா வேண்டாங்கிறது முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக வந்து சொல்லியிருக்கிறாரு. இது உலகப்போராக மாறிச்சு அப்படின்னா அந்த எரிபொருள் கச்சா எண்ணெய் வந்து வெளியில் வர்றது பாதிக்கப்படும். அதுவும் ஈரான் வழியாக அந்த பெர்சியன் வளைகுடா இருக்குல்ல, அந்த பெர்சியன் வளைகுடா வழியாக அதிகமாக எரிபொருள் வந்து சப்ளை ஆகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா சீனாவுக்கு. அதுவும் குறிப்பாக ஈரான்லேருந்து உலகத்தில் அதிகமாக எரிபொருள் வந்து சப்ளை ஆகிற நாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா சீனா தான். ஸோ இரண்டாவது நாடு வந்து இந்தியா. ஸோ அந்த இந்தியா இன்னும் ஈரானுக்கு நட்பு நாடு பட்டியலில் தான் இருக்குது. ஸோ இந்தியா ஈரான் நட்பு நாடுகள் பற்றி, இந்தியா ஈரான் நாடுகள் இணைந்து வந்து பார்த்திங்கன்னா கடற்பயிற்சிகள்லாம் பண்ணிய செய்திகள் பற்றியெல்லாம் வந்து நான் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.